எல்லா மக்களும் ஆரோக்கியத்தோட ஒரே சமமான வசதிகளோட நல்ல சமமான கல்வி கிடச்சி ஒரு வலிமையான ஒரு நாட்டை உருவாக்கணும். அதுக்கு தான் அந்த எய்மோட தான் இவங்க போராடுறாங்கிறது இவங்களோட இருந்து இந்த வேலையில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டும் போது நமக்கு தெரியுது.
பாரத நாட்டில் தமிழகத்தின் தென்கிழக்கு கடலோர பகுதியில் அமைந்துள்ள இராமநாதபுரம் வரலாறு மற்றும் ஆன்மீகத்தில் குறிப்பிடத்தக்க இடம் வகிக்கிறது. ஆன்மீகம் மற்றும் பண்பாட்டில் தனிச்சிறப்புடன் விளங்கினாலும் இம்மாவட்டமானது தரமான கல்வி மற்றும் மருத்துவ வசதிகளின்றி பலதரப்பட்ட சமூக மற்றும் பொருளாதார சவால்களை சந்தித்து வருகிறது. இந்நிலை மாறுவதற்கு உடனடி முன்முயற்சி இன்றியமையாததாகும்.
பேசிக்லி ராமநாதபுரம்னு சொல்லும்போதே அதை வந்து ஒரு ஆஸ்பிரேஷ்னல் ஒரு டிஸ்ட்ரிக்டாக தான் எல்லாருமே பார்ப்பாங்க. அது ஏன்னு எனக்கு ரொம்ப நாளாக புரியல ஃபஸ்ட்டு. அவள் வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சது, இது எக்கனாமிக்கலி ஆகட்டும், எஜுகேஷன் வைஸ் ஆகட்டும், மெடிக்கலி ஆகட்டும், எல்லாமே டெவலப்பிங் ஒரு டிஸ்ட்ரிக்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது ஃபஸ்ட்டு எப்படி இதை டெவலப் பண்ணணும்னு நாங்கள் நிறைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணினும் போது நாங்கள் என்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணினோன்னா, education is the primary necessity of life. நாங்கள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு இனிஷியேட்டிவ் ட்ரை பண்ணினோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி விழிப்புணர்வு வந்து கிடையாது. ஏன்னா அதிகமான கிராமப்புறங்கள் தான் இருக்குது. அதனால் அதிகமாக படிக்க வைக்க மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை படித்து என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
சமூகத்திற்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் அம்மாவின் அளவற்ற கருணையால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ராமநாதபுரத்தில் மாதா amritanandamayi மடத்தால் அமிர்த வித்யாலயம் துவங்கப்பட்டது. தரமான கல்வியின் மூலம் சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று அம்மா நம்புகிறார். இதன் மூலம் சமூகம் எதிர்கொள்ளும் சவால்கள் நீங்கி மாணவர்கள் நம்பிக்கை மற்றும் ஒளிமயமான எதிர்காலத்திற்கான உறுதியினை பெற முடிகிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ராமேஸ்வரத்திலும் அம்ருதா வித்யாலயம் துவங்கப்பட்டது. இதன் மூலம் முழு மாவட்டமே தரமான கல்விக்கான நம்பிக்கையை பெறுகிறது.
என் பெயர் வீரஹாசினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் வைஷாலி. நான் வந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் டென்த்து மார்க் வந்து முந்நூற்றி எழுபத்தேழு. மேக்ஸில் மட்டும் நைன்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கேன்.
டேப்லாம் கொடுப்பாங்க, அதில் கேம்ஸ்லாம் இருக்கும், நல்லா பிடிச்ச கதைகள் நிறையா இருக்கும்.
நான் மொதல் ஒழுங்காக வாசிக்க மாட்டேன். இப்போ வந்து நல்லா வாசிக்கிறேன். எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க, எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் சொல்லுவாங்க, நல்லா நீ வாசிக்கிறம்மா அப்படின்னு. எது வாய்ப்பாடாக இருந்தாலும் நான் எல்லாமே எழுதி காமிப்பேன், நல்லா வாசிப்பேன்.
இப்போ அம்மாவோட ப்ராஜெக்ட் பார்த்தோன்னா எல்லாத்துலேயுமே சொசைட்டிக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு சொல்யூஷன். இப்போ எஜுகேஷன் கொண்டு வந்தோம், பின்ன ஸ்கில் கொண்டு வந்தோம், வொக்கேஷன் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறமா அம்மா என்ன பண்ணினாங்கன்னா medical எய்ட்.
Kochi Amrita மருத்துவமனையின் இருபத்து ஐந்தாவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாதா amritanandamayi தேவி மருத்துவ உதவி பெற இயலாத ஏழை எளிய மக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சைகளை இலவசமாக வழங்க தீர்மானித்தார். இதன் மூலம் தமிழகத்தில் இதய கோளாறுகளுக்கான மருத்துவ உதவி முற்றிலும் இல்லாத இராமநாதபுரம் உள்ளிட்ட பல கிராமங்கள் கண்டறியப்பட்டன. Kochi Amrita மருத்துவமனை இதய நோய்க்கான மருத்துவ முகாமை பற்றி தெரிவித்தபோது அமிர்த வித்யாலயம் குழுவினர் அதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டனர். அவர்கள் இரண்டு நாட்களில் சுமார் முப்பத்து ஐந்து கிராமங்களுக்குச் சென்று இதய நோய்க்கு amrita மருத்துவமனை வழங்கும் இலவச சிகிச்சையை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அமிர்த வித்யாலயத்தில் நடந்த இந்த முகாமில் Kochi Amrita மருத்துவமனையின் மருத்துவக் குழுவினர் சுமார் முன்னூறு குழந்தைகளுக்கு தரமான மருத்துவ உதவியினை வழங்கினர்.
நான் ஒரு பதினோரு மணிக்கு லக்ஷ்மி அம்மாவுக்கு கால் பண்ணேன், இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு. அப்படி கால் பண்ணப்போ உடனே அவங்க aims உக்கு கனெக்ட் பண்ணாங்க. பதினோரு மணிக்கு அங்கே இருக்கிற டாக்டர் இமீடியட்டாக அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு உடனே குழந்தையை கொண்டு வர சொல்லுங்கள், அந்த குழந்தை ரொம்ப எமர்ஜென்சியில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவங்க எல்லாரையும் அடுத்த நாள் காலையிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சோம். உடனே அந்த குழந்தைக்கு டீஹைட்ரேஷன் அதிகமாக இருந்ததுனால அது மூணு நாள் ஐசியூவில் இருந்துச்சு. ஐசியூவில் இருந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நல்லபடியாக surgery ஆகி இன்றைக்கி அந்த குழந்தை நல்லபடியாக இருக்குது. அதோடைய ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நினச்சி அந்த குழந்தைக்கு அவங்க வச்சிருந்த அந்த பேரை மாற்றி இப்போ அமிர்தஸ்ரீன்னு வச்சுருக்காங்க.
எங்களுக்கு ரூம்பு சாப்பாடு எல்லாம் வரையில் டிக்கெட்டு கூட காசு இல்லை, அம்மா தான் கொடுத்தாங்க.
நம்ம கேம்புக்கு முன்னாடி ஒரு குழந்தை அங்கே இதே ஒரு இந்த இருதய பிரச்சனையில இறந்து போயிருச்சு. அப்படிப்பட்ட நேரத்துல தான் அம்மாவுடைய இந்த சேவனம் வந்து அந்த பகுதிக்கு ரீச் ஆச்சு.
எனக்கு கல்யாணம் ஆகி பதினாலு வருஷமாக குழந்தை இல்லை. அதுக்கடுத்து பதினஞ்சில் ஸ்டார்டிங்கில் குழந்தை உண்டாச்சு. பாப்பாவுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, வேண்டாம் அபார்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து வேணும்னு சொல்லி சாதனை பண்ணி இந்த குழந்தைய இது பண்ணேன். பாப்பா இப்போ ஆப்ரேஷன் பண்ணுற கண்டிஷனில் இருக்குன்னு சொன்னாங்க. டிசம்பர் பதினொன்றாந்தேதி வர சொன்னாங்க. அட்மிஷன் போட்டாங்க. போட்டு பதினாறாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணாங்க. நல்லபடியாக முடிஞ்சிச்சு ஆப்ரேஷனு. மறுபடியும் இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குது, பத்து வயசில், அது வரைக்கும் medical கான்ட்ராக்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சக்ஸஸ் ஆச்சு.
நாங்கள் எதுக்காவது பணம் கொடுக்கணும், நீங்கள் பணத்தை பற்றி இங்கே பேசக்கூடாது, எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் தான். அமிர்தா இதில் வந்து மத பிரச்சனை வரும், நீங்கள் வந்து முஸ்லீமாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு த ஒரு அம்மா பொண்ணு எப்படி பழகுவாங்களோ அது மாதிரி தான் எங்களை பழகி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த குழந்தைய கையாடி கொண்டு வந்தாங்க.
இந்த குழந்தை ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை பால் குடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவான். அதை பார்த்து எங்களால் தாங்கிக்கிறவே முடியாது. அந்த அளவில் உடம்புலாம் வேர்த்துக்கிட்டு இருக்கும், பால் குடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவான். அந்த டானிக்கை இங்கே வாங்கி கொடுக்குற டானிக்கை அதெல்லாம் குடிக்க முடியாமல் அவன் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்து நாங்களே கண்ணீர் விடுவோம். அந்த அளவில் இருந்த அமிர்த பிரசாத் இன்னைக்கு ரொம்ப குஸ்தியாக இருக்காரு, நல்லா வாய் பேசுகிறாரு.
எட்டு மாசத்துல இப்படி ஒரு வாய் பேசுவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இவர் இப்படி ஆவாருன்னு நாங்களும் எதிர்பார்க்கல.
அவ்வளவு பெர்ஃபெக்டாக அதை பண்ணி வச்சுருந்தாங்க. எந்த விதமான மிஸ்டேக் நடக்காமல் ப்ராப்பராக அலைண்டாக சீக்வன்ஸாக அது நடந்து முடிஞ்சது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் many patients are meeting contacting us. இன்ன வரைக்கும் நிறைய patient டுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்குமே பண்ண முடியாதுன்னு வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஃபண்ட் அவங்களுக்கு மணி இல்லைனா கூட எக்ஸ்ட்ரா ஃபண்டு ரைஸ் பண்ணி அதை பண்ணதுக்கு மெனக்கெட்டதெல்லாம் நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன்.
ஆரம்பத்தில் இந்த குடும்பங்களுக்கு இத்தகைய தரமான மருத்துவ வசதிகளை இலவசமாக பெறும் சாத்தியமானது நம்புவதற்கு அரிதாகத் தோன்றியது.
அவங்க நான் பார்த்த உடனே ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்துச்சு, அப்புறம் எப்படி நம்மள்ட்ட நடந்துக்குருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் இல்லை, ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டாங்க.
மருத்துவக் குழுவினர்களின் தன்னலமில்லா தொண்டு மற்றும் தரமான சிகிச்சை முறைகளினால் அவர்கள் தாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்தனர்.
குழந்தை பிறந்தோன்னே இறந்து போயிருமே, எதுக்கு நீ இப்படி சுமந்துக்கிட்டு இருக்க? நான் வந்து அவங்ககிட்டலாம் தைரியமாக பேசினேன். என் குழந்தைக்கு எதுவும் செய்யாது, நல்லபடியாக வெளியில் வரும், தயவு செய்து நீங்கள் அந்த வார்த்தை சொல்லாதீங்கம்மான்னு சொல்லி எல்லா பேர்த்திட்டையும் சொன்னேன்.
எனக்கு யாருமே இல்லை. எங்கள் அண்ணனை விட்டாலும் எனக்கு வேற யாருமே இல்லை. எங்கள் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே.
நான் வந்து என் குழந்தை எனக்கு கிடைக்குமோ என்னன்னு சொல்லி டவுட்டில் தான் போனேன். அங்கே போனால் ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆகி
எனக்கு தூக்கமே கிடையாது. அப்படியே முழிச்சுக்கிட்டு தான் கிடந்தேன். என்ன சொல்ல போகிறாங்களோ எது சொல்ல போகிறாங்களோங்கிற கவலையில் இருந்தேன். ஆனால் அந்த மட்டும் என் பேரனை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி விசுவாசம். என் உயிர் இருக்கிற வரை மறக்கவே மாட்டேன்.
ராமநாதபுரத்தில் சூரியன் அஸ்தமித்தாலும் கல்வி மற்றும் ஆரோக்கியத்திற்கான கதிரொளியானது நம்பிக்கை மற்றும் நல்வாய்ப்புகள் நிறைந்த எதிர்காலத்தை நோக்கி எப்போதும் பிரகாசிக்கிறது.
அவரை நல்லா படிக்க வச்சு ஒரு டாக்டராகணும்னு ரொம்ப ஆசையில் இருக்கான்.
படித்து என்னவாக போகிறீங்க?
டாக்டர்.
எந்த இதுக்கு பார்க்குற டாக்டர் ஆவீங்க?
Heart doctor.
இந்த முயற்சிகளின் மூலம் அம்மாவின் அளவில்லா கருணை மற்றும் தன்னலமற்ற சேவையானது சமூகத்தின் இதய துடிப்பாய் விளங்கும் மக்களின் வாழ்வை மேம்படுத்துவதை நாம் உணரலாம்.